வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க, சாதகம் பார்க்கக்கூடிய வரக்கூடிய நபர்லாம் இப்பெல்லாம் வந்து சாஃப்ட்வேர் சம்மந்தப்படுது ஒர்க் பண்ணுறாங்க. படிச்சுட்டு சாஃப்ட்வேர் சம்மந்தப்படுது இப்போது ரெண்டு கோர்ஸ் முடிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படின்னா சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, கம்பெனி மாறிக்கிறாங்க. இன்னொரு கம்பெனி இன்னொரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஒரு குறிப்பிட்ட டயத்துல எனக்கு சேலரி அதிகமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி வேறு கம்பெனி மாறுறாங்க. அது நிறையா நிறையா சாஃப்ட் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் இதில் வந்து இன்னொன்று என்ன தெரியுங்களா, ஒரு இப்போ சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது ப படிச்சிருக்கிறாங்க, வேலை சம்பளத்துக்கு போகிறாங்க, இருபத்தாயிரம் தான் சம்பளம் தர்றாங்க, இன்னும் சேலரி எச்சா வேணும், வேறு கம்பெனி போகலாமா வேறு கம்பெனி பார்க்கலாமாங்கிற எண்ணம் அவர்கிட்ட நிறையா போயிட்டுருக்கு. அவங்க கேட்குற கேள்வி, ஐயா இந்த சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டலாம் கூட வேணாம் ஐயா, வெளிநாடு போகிற மாதிரி பாருங்கள், ஏதாவது போனால் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இருந்து கூட சம்பாரிச்சிட்டு ஒரு அளவுக்கு செட்டில் ஆயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குதுங்கய்யா, அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து சொல்லுங்க சாதகப்படி அப்படிம்பாங்க. அவங்க கேட்குற கேள்வி எப்படின்னா, இந்த இந்த சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணிவிட்டு சேலரி செட் ஆகலை, அவங்க வந்து கொடுக்குற ஆஃபீஸில் வந்து அந்த நிர்வாகத்தில் அந்த நிர்வாகத்தில் வந்து கொடுக்குற டார்ச்சரு ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ மொதல் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டதெல்லாம் மொதல் ஒரு டைப்பாக போயிட்டுருச்சு, இப்போ ஒரு டைப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. அப்போ என்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க, அதெல்லாம் வேணாங்கய்யா, சாஃப்ட்வேர் கூட வேண்டாம், நான் வெளிநாடு போகலாமா, ஃபாரின் அதாவது எந்த கண்ட்ரி போகலாம், விஷா பாஸ்போர்ட்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்கு வரும். அப்போ நான் சொல்லுவேன், இதுக்கு என்ன காரணம்? இப்போ ஒரு சாதகத்தில் ஒரு சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், சம்பளம் கட்டல, இல்லை ஒரு ரெண்டு மூணு ஒரு நான் அஞ்சு வருஷம் கூட வெளி வெளிநாடு போயிட்டா நல்லா ஓரளவுக்கு சம்பாரிச்சு செட்டில் ஆயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அப்போ அவங்க கேட்பாங்க, நாங்கள் வெளிநாடு போயிடலாமா, ஃபாரின் போகணுங்கய்யா, அதுக்கு எதாவது கொண்டு உண்டானதுங்க எனக்கு பாருங்கய்யா அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த ஃபாரின் போகலாமா அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது என்னென்னா, அவங்க சாதகத்தில் வந்து பன்னெண்டு கூடையும் நல்லா இருக்கணுங்க. பன்னெண்டாம் இடங்கிறது வந்து அயன சயன போகும், வெளிநாடு போகிறது, இந்த வனவாசம் போகிறது. அந்த பன்னெண்டு குடையை வந்து அந்த பன்னெண்டு குடையும் சொல்லக்கூடாது, அவன் தான் வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி போகிறது பன்னெண்டாம் இடம். அப்புறம் அந்த பன்னெண்டாம் இடம் அப்போ ரெண்டு குடையும் வந்து எந்த நிலைமையில் இருக்காரோ அவர் வெளிநாடு ஃபாரின் போகலாமா, கடல் கடந்து போகிறதுக்கு அமைப்பு இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ஆறு குடையும் மூவ்மெண்ட் ஆகணும். ஆறு குடையனும் பன்னெண்டு குடையும் பார்த்துக்கிட்டாலோ, ஆறு குடையனோட போய் பன்னெண்டு குடையும் போய் சேர்ந்தாலோ சம்பளத்துக்காக, அதாவது வந்து சம்பாதிக்கிறதுக்காக வந்து வெளிநாடு ஃபாரின்லாம் போவாங்க. நான் நிறைய சாதகத்தை பார்த்துக்கிறேன். இது இதுதான் மெயின். சும்மா நம்ம சாதகம் பார்த்து சொல்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஒரு மனிதன் வந்து சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுறாரு, எனக்கு அந்த வேலை வேணாம், நான் வெளிநாடு போகலாமா ஃபாரின் போகலாமா, எனக்கு விசா பாஸ்போர்ட் கிடைக்குமா, எந்த கண்ட்ரி நான் போகலாம்னு போகலாங்க பாருங்கள் அப்படிங்கிற கேட்பாங்க. அப்படி இதெல்லாம் பாருங்கள், சிட்டிக்குள்ளே ஒரு நாசுக்காக கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளும் நாசுக்காக சொல்ல தெரியணும், அதை சாதகத்தில் எடுத்து கணிக்க தெரியணும்.
அப்போ அப்போ அதே மாதிரி பாருங்க, ஏழாம் இடம் சொல்லக்கூடாது நண்பர் கூட்டாளி. அப்போ சொல்லுவாங்க ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அந்த ஏழாம் இடத்துல எந்த எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது, அப்போ அந்த அந்த நட்சத்திர அதிபதி யார், அப்போ அவங்க இவரை கூட்டிகிட்டு போகிற நண்பர். ஏழாம் இடத்துல வந்து நண்பர் கூட்டாளி, மனைவி சம்மந்தப்பட்டது, அந்த நண்பர் கூட்டாளியே வருவாங்களவா. அப்போ ஏழாம் இடம் தானே இவரை அனுப்புறது, ஏழு கூடை. அப்போ ஏழு கூடையவனும் ஆறு கூடைன்னா சம்பளத்துக்கு போகிறது. அப்படி அப்போ அப்போ பன்னெண்டாம் இடம் இன்வால்வ் ஆகணும் வெளிநாடு அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஏழு ஏழாம் இடத்துல மூணு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திர அதிபதிகள்லாம் எங்கெங்கே இருக்காங்கன்னு போது அதை மெயினாக பார்க்கணும். பார்த்துட்டோம்னா இவர் வந்து வெளிநாடு போய் பிழைக்கலாம். ஒரு என்ன சொல்கிறதுங்க, சில பேர்லாம் இப்போ ஏழு கூடையும் பன்னெண்டு கூடையும் ஆறு கூடையும் மூவ்மெண்ட் ஆகி கரெக்டாக ஒரு பார்வையிலையோ அவங்கவுங்க நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களாம் வந்து எப்படின்னா குடியுரிமை கேட்குற அளவுக்கு அவங்க அவங்க நிரந்தரமாக அங்கே இருப்பாங்க. குடியுரிமை நான் நிறைய சாதகம் பார்த்துக்கிறேங்க. குடியுரிமையெல்லாம் கேட்குறாங்க, அது வருங்கய்யா கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். குடியுரிமை உண்டு, கவர்மெண்ட் வேலையை அந்த சே அந்த அந்த நாட்டோட கவர்மெண்ட் வேலையிலே அவர் சேர்றதுக்கு நான் நான் நிறைய சாதனை பார்த்து சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி அது அப்படி. அப்போ அது அதை மெயினாக பார்க்கணும். அப்போ ஏழு ஆறு பன்னெண்டு இன்வால்வ் ஆகணும், பார்வை இருக்கணும், சுக்கிரனோட இருக்கணும், இல்லைன்னா சந்திரனோட பார்வையெல்லாம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வெளிநாடு ஃபாரின் போகிறது, ஃபாரினில் வந்து வசிக்கிறது, நிரந்தர குடியுரிமை ஃபாரினில் வெளிநாட்டில் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து வந்து ஏழு ஆறு பன்னெண்டு வந்து இன்வால்வ் ஆகணும். பார்வை அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிப்பாங்க. வருமானம் வெளிநாட்டிலே குடியுரிமை எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்தே சம்பாரிச்சு சம்பாரிச்சு இந்தியாவுக்கு போன ஆரம்பிச்சு இங்கே சொத்துலாம் ரெடி பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். இதே அந்த பன்னெண்டு ஏழு ஆ இப்போ ஏழாம் இடம் ஆறு இதெல்லாம் வந்து ஏதாவது எப்படின்னா கேது புடியிலையோ ராகு புடியிலையோ ஒரு சிக்கல் பிரச்சனை தான் அவங்க போயிட்டு ஏண்டா போனோம், அதாவது ஏண்டா நாங்கள் போனோம் வெளிநாடு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சி விடுங்க, நான் இந்தியாவை வந்துடுறேன் அப்படின்லாம் வந்து நிறையா சாதகம் பார்த்துக்கிறேன். நிறையா பேர் வந்திருக்கிறாங்க திரும்பி. அதாவது அந்த நிரந்தரமாக அங்கே போய் குடியுரிமை வேணும்னா உங்களுக்கு பன்னெண்டு ஆறு ஏழு நல்லா இன்வால்வ் ஆகணும், பார்வை இருக்கணும், குரு பார்வை அந்த மாதிரி தான் அவங்க நிரந்தரமாக குடியுரிமையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் மெயினாக பார்க்கணும். அதாவது வாழ்க வளமுடன். என்னிடம் சாதகம் பார்க்குறதுக்கு நான் என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க, தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. கண்டிப்பாக உங்கள் சாதகத்தை அனுப்பிச்சி வைங்க வாட்ஸ்அப்பில் அப்படிங்க. உங்களுக்கு ஃபோன் மூலிமா உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஆன்லைனில் நீங்கள் பலன் கேட்டுக்கலாம் தெளிவாக. இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து ஆன்லைனில் தான் என்கிட்ட பலன் கேட்டுருக்குறாங்க. அவங்க டேட்டா பற்றி டைமாக பொறுத்து அனுப்புவாங்க, இல்லை சாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. நாங்கள் வீடியோ காலில் வந்து அவங்களுக்கு சாதகம் சொல்லிடுவோம் தெளிவாக தெளிவாக சாதகம் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.